தன்னம்பிக்கையும் தளராத மனமும் இருந்தா எவ்வளோ பெரிய சோதனையா இருந்தாலும் அதை சாதனையா மாத்திரலாம் அப்படிங்கறதுக்கு ஒரு நம்பிக்கை சுடர் தான் இன்றைக்கான நம்மளுடைய பெண் ஆளுமை. இருளர் மக்களினுடைய நம்பிக்கை சுடர். கேரள தமிழ்நாடு பார்டர் கிட்ட இருக்கக்கூடிய கோபனாரியை சேர்ந்த காளியம்மாள் தான் இன்றைக்கான நமது பெண் ஆளுமை. சாதாரண ஒரு பழங்குடி வகுப்பை சேர்ந்த இந்த காளியம்மாள் இன்றைக்கு இருளர் மக்களின் முதல் வழக்கறிஞராக உயர்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு மகளிர் தினத்துல அவங்களை அறிமுகம் செய்யறதுல எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா, நம்ம சிறு வயதுல சந்திக்கிற நபர்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் இலக்கை நிர்ணயிச்சுட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு தெரியாமையே அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? காளியம்மாளுக்கும் அப்படிதான். அவங்க சின்ன வயசுல பார்க்குற ஒரு வழக்கறிஞர் அங்க இருக்கிற இருளர் மக்களினுடைய சட்ட ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் உறுதுணையா இருக்கிறாரு. அவரை பார்க்கும்போது அவரை போலவே இவங்க மக்களுக்காக பணியாற்றணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அதுக்கு அவங்க வந்து வழக்கறிஞராகணும் அப்படின்னு அவரை பார்த்து முடிவு செய்யறாங்க. அவங்க எடுத்துக்கொண்ட அந்த லட்சியத்தை இன்னைக்கு நிறைவு செய்திருக்காங்க. இன்றைக்கு இருளர் பழங்குடியின் முதல் வழக்கறிஞராக காளியம்மாள் உயர்ந்து நிற்கிறாங்க. இன்றைக்கான பெண் ஆளுமையை போற்றுவதிலும் அவர்களை பற்றி அறிமுகப்படுத்துவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நாள் 8 ஆளுமை 8. அன்பும் நன்றியும்.